Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி கையால் லைட்டாக அலசி அலசி விடுங்க. ரொம்ப ஃபோர்ஸாக நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ப்ளட்டு வந்து உடஞ்சிரும். அது மேலே வந்து சின்ன சின்ன தூசு, சின்ன சின்ன அந்த கழிவுகள்லாம் இருக்கும். அதை மைன்யூட்டாக பார்த்து இது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணிங்கன்னா தண்ணி கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை அவிச்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 10 to 15 minutes நல்லா இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம ரத்தத்தை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். நல்லா வந்து ஃபஸ்ட்டு வெந்துடும் ஒரு பக்கம். அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. அதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நிறைய பேர் நிறைய விதமாக செய்வீங்க, நான் சிம்பிளாக தான் செய்வேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்துச்சான்னு பார்க்கலான்னு வரும்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு, இன்னொரு பக்கமும் திருப்பி விடுங்க. சில பேர் வேக வைக்காமல் அப்படியே கரைச்சியும் தாளிப்பாங்க. சில பேர் இந்த மாதிரி வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தாளிப்பாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் எப்படி வேணால் ட்ரை பண்ணலாம். நான் வந்து அவிச்சு தான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அவிக்கும் போது உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. பொடிச்சு பொடிசாக நறுக்கிக்கோங்க. காரமாக வேணுன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரத்தம் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ரத்தத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து வடித்து எடுத்துக்கிட்டு கூட வந்து கோல்டு வாட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து முடித்த உடனே சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பீட்ரூட் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ரத்தம் சாப்பிட்றதுனால உடம்புல வந்து நம்மளோட ரத்தம் நல்லா ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க தாளிச்சிக்கலாம். வானல் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கடலப்பருப்பு போடுறேன், கடுகுலாம் போட மாட்டோம் இதுக்கு. கடலப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு நீங்கள் எது வேணால் போடலாம். கடலப்பருப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு பொரிஞ்சு வந்த உடனே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக அரிஞ்சால் தான் சீக்கிரம் உங்களுக்கு வதக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா, கடலப்பருப்பு, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் செவந்து வரட்டும்.
கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த எண்ணெயிலே விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வெங்காயம் இதை பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வந்த உடனே இப்போ நம்ம பொடி பொடி நறுக்கி வச்சுருக்கீங்க இல்லையா ரத்தம், அதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். அதை நீங்கள் சேர்த்து கலரும்போது அந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி பாருங்கள், உங்களால் எவ்வளோ பொடிசாக அரைய முடியுமோ அரைஞ்சிக்கோங்க. இப்போது நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி அவிச்சதுனால இது சீக்கிரமாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைமாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி வந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ யாருக்கெல்லாம் உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்த சோகை குறைபாடு இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை ரத்தம் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ரேட்டும் கம்மியாக தான் கிடைக்குது. 50 ரூபாய் 100 ரூபாய் அப்படி தான் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு கம்மியான விலையில நிறையான சத்து கிடைக்குது, அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போ வந்து ரெடியாக ஆகிடுச்சு. தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்கோம். தேங்காய் பூ வந்து துருவி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பூ வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் பூ பிடிக்காதுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ சேர்க்கும் போது நீங்கள் அப்போ உடனே சாப்பிட்றணும், இல்லைனா அது ஈவினிங் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பொரியல் வீணாக போயிடும். அதனால தான் நான் ஒரு சைடு மட்டும் தேங்காய் பூ போட்டு கலரிட்டு இருக்கேன் இப்போ சாப்பிட்றதுக்காக. நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, நம்ம ரத்த பொரியல் சூப்பராக ரெடியாக இருக்குது. வாயில் வச்சு அப்படியே கரைஞ்சி உள்ளே போகுங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், நம்ம சேனலில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.